ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த சாரீ வாங்கினேன். அது வந்து நான் கட்டவே இல்லை. ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமா தான் கட்டலாம்னு எடுத்து கட்டினேன். அப்படியே கம்பளி பூச்சி உடம்புல ஏறினா எப்படி இருக்கும், அப்படியே சுரசுரப்பாக அந்த மாதிரி ரொம்ப குத்திட்டே இருந்ததுங்க இந்த சாரீ. ஏன் இப்படி குத்துது அப்படின்னு சொல்லிட்டு சாரியே திறந்து பார்த்தா பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஜாயின் இல்லாமல் முள்ளு முள்ளு மாதிரி இருக்குதுங்க. சாரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலரும் நல்லா பிடிச்சிருந்தது, பார்டர் நல்லாயிருக்கு, சாரியோட டிசைன் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த சாரியை வாங்கி வச்சுருந்தேன். இதுதாங்க ரொம்ப குத்துது, அப்படியே நம்ம கட்ட முடியாது, அப்படி குத்துது. ஆக்சுவலாக எனக்கு இதே மாதிரி இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு டாப் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், சுடிதார் டாப். அது கூட போட்டு வீட்டில் வந்து போட்டு பார்த்தா அதுவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு உள்ளாடி. உடனே அதை கொண்டு போய் நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். இது வந்து பார்க்கவே இல்லை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சாரீ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ப்ளவுஸ் கட் பண்ணிட்டேன், ப்ளவுஸ் தைச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வாங்கி இப்போ நாளும் தாண்டிடுச்சு. அவங்க இப்போ கடையிலலாம் பார்த்திங்கன்னா 7 டேஸ் தான் ரிட்டர்ன் எடுப்பாங்க. இது அதை விட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. சாரீ ஃபுல்லாமே பார்த்திங்க இந்த மாதிரி தான் பின்னாடி நூல் எலும்பி எலும்பி இருக்குதா. இது என்ன நூலில் தைச்சாங்களோ தெரில, ஃபுல்லாக குத்திட்டே இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதிகமாக காசு கொடுத்து வாங்கி இப்போ இதை கட்ட முடியாமல் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி தான் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஐடியா எதாக இருந்தால் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம் இந்த சாரீ அப்படின்னு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே இருக்குது. இது உடம்பு ஃபுல்லாக குத்திட்டே இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.